ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஆடி ஒன்று நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சுட சுட வெள்ளை சாதம் தான் இது. சொரக்காய் சுண்டை வச்சது, சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நிலக்கடலை போட்டு சுண்டை வச்சுருக்கேன். என்னோடய டிஃபன் பாக்ஸுக்கு போட்டுக்கிறேன். அப்புறம் தயிர் தாளிச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் நிறையா போட்டு பச்சை மிளகா காஞ்ச மிளகா ஒன்று எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கிறேன். அதுவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் நேற்று வச்ச பாவக்காய் புளிக்குழம்புங்க சூப்பராக இருக்குதுன்னு சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நல்லாயிருக்கும். நேற்று வச்ச ரசமும் இருக்குது. ரசம் இருக்கிறதுனால தயிர் தாளிச்சிட்டேன் கொஞ்சம். அப்புறம் ஆடி ஒன்று ஸ்பெஷலுக்கு எங்கள் வீட்டில் என்ன செஞ்சுருக்குறோன்னு பார்க்கலாங்களா? ரவையில் கச்சாயம் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்வீட்டு. எங்கள் ஊரில் இதெல்லாம் ஸ்பெஷலுங்க. ஏதாவது ஒரு சின்ன பண்டிகை வந்தால் கூட இந்த ரவை கச்சாயம் செய்வாங்க. ரவை கச்சாயம் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இதை தான் எங்கள் வீட்டு சாப்பாடு இன்றைக்கி. நீங்கள் ஆடி ஒன்று ஸ்பெஷலாக நீங்கள் எல்லாம் என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள்.